கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்போ நம்ம வேதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பாக ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்துடன் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. இப்பொழுதும் வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படியாய் எங்கள் இருதய கண்களை திறந்தருளும் தகப்பனே. நீர் தேவனாயினும் எங்களோடு பேசுகிறவராயிருக்கிறீர் தகப்பனே, உமக்கு நன்றி ராஜா. என்னோடு எங்களோடு பேசும் தகப்பனே. உம்முடைய வார்த்தையில் இருக்கிற ஜீவன், உம்முடைய வார்த்தையில் இருக்கிற சமாதானம், உம்முடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமையை நாங்கள் பார்க்கும்படி எங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை திறக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சத்தியத்தை அறிந்தால் அறிகிற சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னீரப்பா. நாங்கள் எந்த காரியத்திலே அப்பா விடுதலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. இன்றைக்கு நாங்கள் கேட்கிற வார்த்தை தகப்பனே, இந்த வேதத்தை தியானிக்கிற ஒவ்வொருவரும் விடுதலையுடன் உம்மை ஆராதிக்க, விடுதலையுடன் உம்மை தொழுது கொள்ள, ஒரு மன ரம்மியத்துடன் மன சந்தோஷத்துடன் தகப்பனை உம்மை துதிக்க ஒவ்வொருவருக்கும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். என்னை மறைத்து நீர் வெளிப்படும், என்னோடு பேசும், எங்களோடு பேசும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். இப்பொழுது நாம் தியானிக்க போகிற வேத வசனம், வேத அதிகாரம் அப்போஸ்தலர் 12. நம்ம வேதத்தை வேத வசனமாகவும் தியானிக்கலாம். ஒரே ஒரு வசனத்தை வச்சு நம்ம தியானம் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு அதிகாரத்தை வைத்து தியானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தனி நபர், பேதுரு, ஆபிரகாம், ஈசாக்கு, நம்ம ஒரு மனிதரை வைத்து கூட, ஒரு தேவ மனிதரை வைத்தும் தியானம் பண்ணலாம். நம்ம எப்படி தியானம் பண்றோமோ அந்த அபிஷேகம் நம்மளை என்ன பண்ணும்? சூழ்ந்து கொள்ளும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு நபரை வைத்து தான் தியானம் பண்ண போறோம். அந்த மனிதருடைய அபிஷேகம், தேவ மனிதருடைய அபிஷேகம் நாம் அனைவரையும் சூழ்ந்து கொள்ளும். சரிங்களா? அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் தியானம் பண்ணலாமா? ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்காரு, வேதத்தை கேளாதனுடைய ஜபம் அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம கண்டிப்பா எப்படி ஒரு மணி நேரம் நம்ம என்ன பண்ண போறோம்? ஜெபிக்க போறோம். அப்ப நம்ம சொல்றதை மட்டும் அவர் கேட்கணும். அவர் சொல்றதை நம்ம கேட்கலாம் எப்படி? கரெக்டுங்களா? நம்ம ஒரு மணி நேரம் ஜெபிக்கும் போது நம்ம சொல்றதை அவர் கேட்கறாருல்ல. பாகிஸ்தானை பத்தி ஜெபம் பண்ணுவோம், தமிழ்நாடை பத்தி ஜெபம் பண்ணுவோம், பிரதமரை பத்தி ஜெபம் பண்ணுவோம், மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லுவோம், எல்லாமே சொல்லி ஜெபம் பண்றோம். அப்ப நம்ம சொல்றதை மட்டும் அவர் கேட்கணும், அவர் சொல்ல வர்றதை நம்ம கேட்கலன்னா எப்படி? அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, வேதத்தை கேளாதனுடைய ஜெபம் எப்படி இருக்கு? எனக்கு அருவருப்பா இருக்கு. அதனால வேதத்தை ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை நீ கேட்டுரு, அதுக்கப்புறம் நீ சொல்றதை நான் கேட்கறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதனால நம்ம ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் மட்டும் நம்ம வேதத்தை தியானிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண போறோம். சரிங்களா? சரிங்க. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம், 12ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்தை நம்ம படிப்போம்.
பேதுருவுக்கு தெளிவு வந்த பொழுது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும் படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன். என்ன வசனம்? நம்ம விடுதலையா ஆராதிக்கணும்ன்றதுக்காக கர்த்தர் ஒரு தூதன் அனுப்புறாரு. நான் ஃபர்ஸ்ட் ஜெபிக்கும் பொழுதே அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏசப்பா, இன்னைக்கு நாங்க கேட்கிற சத்தியம் எங்களை ஒரு விடுதலை ஆக்கணும்ப்பா. ஏதோ ஒரு காரியத்துல நாங்க சிக்கி கொண்டு இருக்கிறோம், விடுதலை இல்லாம. அந்த காரியத்துல விடுதலை ஆக்குற மாதிரி எங்களுக்கு ஒரு சத்தியம் வேணும்னு தான் நம்ம கேட்டு ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் பாருங்க, பேதுருவும் விடுதலை ஆகும்படி தூதன் அனுப்புறாராம். ஹல்லேலூயா. பாருங்களேன், பேதுரு வந்து சிறையில வைத்தவர் ஏன் அவர் எங்க இருக்கிறாரு? ஏன் அவரை விடுதலை பண்ணணும்? பேதுரு எங்க இருக்கிறாரு? ஏன் விடுதலை ஆகணும்னா, பேதுரு சிறையில இருக்கிறார். எதுக்காக சிறையில் இருக்காரு? கொலை பண்ணாரா? இல்ல என்ன காரியம் திருடினாரா? இயேசுவை பத்தி சொன்னாரு, இது தப்பா? சுவிசேஷம் சொன்னது தப்பா? அதுக்காக சிறையில இருக்கிறாருங்களாம். பேதுரு வந்து இப்ப சிறையில இருக்காரு, நல்ல காரியம் செஞ்சு சிறையில இருக்கிறாரு. இப்ப தம்முடைய தூதன் அவர் அனுப்ப போறாரு. சரி, அதுக்கு முன்னாடி வந்து யாரு வந்து அவரை சிறையில போட்டாங்கன்னு பார்க்கலாமா? அதாவது நான் சில பேரை மட்டும் சொல்ல மாட்டேன், ஆனா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க யாரை பத்தி சொல்ல வரேன்னு. அதாவது எரோது ராஜா. என்ன ராஜா? எரோது ராஜா. எரோது ராஜா பாத்தீங்கன்னா அவன் வந்து என்ன சொல்றது, ரொம்ப மட்டமான ராஜா, பொல்லாத ராஜா, பெருமை உதடுள்ள ராஜா, பொய் சொல்ற ராஜா, எல்லாத்துக்கும் மேல கிறிஸ்துவனா பிடிக்காத ராஜா. இப்படிப்பட்ட ராஜா என்ன பண்றாரு? அதிகாரத்துல உட்கார்ந்து நிக்கிறாரு. கரெக்டுங்களா? இப்ப புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். எப்படிப்பட்ட ராஜா உட்கார்ந்தாராம்? யார் உட்காரும் போது உட்கார்ந்தாராம்? அப்போஸ்தலர்கள் இருக்கும் பொழுதே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட ராஜா தான் உட்கார்ந்து நிக்கிறாரு. புரியுதுங்களா? அப்ப நம்மனா இயேசுவோட ரொம்ப இதுவான கரெக்டுங்களா? ஏசப்பா கூட இருந்த சீஷர்கள் இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த நாட்கள்லயே எந்த ராஜா வந்து உட்கார்ந்தாராம்? பொல்லாத ராஜா ஏரோது ராஜா வந்து உட்கார்ந்தானா. அப்ப நம்ம ஏன் மாத்திரம்? கரெக்டுங்களா? அந்த ஏரோது ராஜா அப்போஸ்தலனாகிய பேதுருவை என்ன பண்றான்? எவ்வளோ தைரியம் தான் நீ இயேசுவை பத்தி சொல்லுவ. அவனுக்கு என்ன வேணும்னா, பேதுருவை வந்து ஏன் ஜெயில போட்டான்? அவன் இயேசுவை பத்தி சொன்னதாலதான். அவர் மீட்பர், அவர் ரட்சகர் அப்படின்னு சொன்னதாலதான் தூக்கி போட்டான். இதே பேதுரு நின்னுங்கன்னு ஏரோது ராஜா சூப்பர், ஏரோது ராஜா ஆஹா, ஏரோது ராஜா ஓஹோ அப்படின்னு இருந்தாருன்னா பேதுரு ஜெயில போட்டிருக்க மாட்டாரு. பேதுரு உண்மையா உண்மையா சொன்னதால ஜெயில போடப்பட்டார். சரிங்களா? இப்ப பாருங்க, ஏரோது வந்து பேதுரு அப்போஸ்தலர் பேதுருவை ஜெயிலுக்குள்ள போட்டாரு. ஜெயிலுக்குள்ள போட்ட எப்படிதான் போட்டாங்களா?
நான் அப்படியே சொல்லிக்கிட்டே போயிடுறேன், படிச்சா டைம் ஆகும்ல, நீங்க வீட்டுல போய் படிச்சுக்கோங்க. அப்போஸ்தலர் 12 நீங்க வீட்டுல போய் படிச்சுக்கோங்க. வகுப்புக்கு 4 பேரு, வகுப்புக்கு 4 பேருன்னு 4 வகுப்பு 12 பேர் அப்படி லைனா நிக்க வைக்கிறாரு. கரெக்டுங்களா? ஒரே ஒரு மனுஷனை பாத்துக்கிறதுக்கு 4 வகுப்புல 4 4 பேரை நிக்க வச்சு, அதுவும் எப்படி நிக்க வச்சான்? சிறைக்குள்ள. சிறைனா எப்படி இருக்கும்? கம்பிங்கெல்லாம் இருக்கும்ல, கம்பிலாம் உள்ள வச்சு என்ன பண்றான்? உக்கார வச்சுட்டான். பக்கத்துலயே வந்து 2 பேர் நின்னு வேற இருக்கிறாங்க. 2 பேரும் 2 சிறைச்சாலை ஒரு போர் வீரர்கள், போர் சேவகர்கள் என்ன பண்றாங்க? நின்னு வேற இருக்கிறாங்க. ஏரோது ராஜா என்ன பண்றான்? அந்த இடத்துல வந்து பஸ்கா பண்டிகை வரப்போகுதுன்றதால என்ன பண்றாருன்னா, சரி பஸ்கா பண்டிகை அப்போ யாரையாவது கொலை பண்ணா ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்க, யூத ஜனங்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால இது முடிஞ்ச பிறகு கொலை பண்ணலாம், எல்லாரும் முன்னாடியும் அப்போஸ்தலர் பேதுருவை வந்து கொலை பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு பிளான் பண்றாரு. ஏரோது ராஜாவுடைய பிளான் நடக்குமா, கர்த்தருடைய பிளான் நடக்குமா? சாதாரண ஒரு பேதுரு மீன் புடிச்சுன்னு உட்கார்ந்து இருந்தான். என்ன புடிச்சுன்னு உட்கார்ந்து இருந்தா? மீன் புடிச்சுன்னு உட்கார்ந்து இருந்தவனை கூப்பிட்டு சீஷராக்கி சத்தியத்தை கத்து கொடுத்து, எதுக்காக? இந்த ஏரோது கையில சாகிறதுக்காகவா ஆண்டவர் சத்தியத்தை சொல்லி கொடுத்தாரு? இல்ல, அந்த பேதுருவை கொண்டு கர்த்தர் அநேகரை ரட்சிப்புக்குள்ளா நடத்தணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் கொண்டு வந்தாரு. இப்ப இந்த ஏரோது என்ன பண்றான்? அவன் ஒரு திட்டம் திட்டுறான். எல்லாரும் முன்னாடியே பேதுருவை சாவடிச்சு போட்டோம்னா ஜனங்களை நம்மளை மெச்சிக்குவாங்க, ஏன்னா பேதுரு தான் எல்லா சீஷர்களுக்கும் தலைவர்னு தெரியும், அதனால அவனை சாகடிச்சு போடணும்னு அவன் ஒரு பிளான் பண்றான். ஆண்டவர் என்ன பண்றாரு? இது மட்டும் படிப்போமா? நம்ம 7ல இருந்து 8 வரைக்கும் படிப்போமா? அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். எங்கே வந்து நின்றான்? சிறையில, சிறைச்சாலையில. இன்னைக்கு நம்ம எந்த பிரச்சனையில இருக்கோமோ அந்த பிரச்சனையில யார் வந்து நிப்பாங்களா? கர்த்தருடைய தூதன் வந்து நிப்பாங்க. கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. எப்படி இருந்ததா? வெளிச்சம் உண்டாயிடுச்சான். அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமா எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கையிலிருந்து விழுந்தது. நம்ம எந்த பிரச்சனை இருக்கோமோ அந்த பிரச்சனையின் சங்கிலிகள் நம் கையை விட்டு, நம் மனசை விட்டு, நம் சிந்தையை விட்டு கழண்டு விழும். தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான். அவன் அந்தபடியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா. இன்னைக்கு உபவாச ஜெபத்துக்கு எப்படி வந்தீங்க? நல்லா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, செருப்பு போட்டுக்கிட்டு, கரெக்டுங்களா இல்லையா? யார் உங்களை கூட்டின்னு வந்தது? தேவதூதன் தான் உங்களை கூட்டின்னு வந்திருக்கிறாரு. ஏன்னா என்னையும் சேர்த்துதான் தேவதூதன் தான் நம்ம எல்லாரையும் இந்த உபவாச ஜெபத்துக்கு கூட்டின்னு வந்திருக்காரு. எதுக்கு? நம்ம விடுதலை ஆகணும், நம்ம இருக்கிற பிரச்சனையில இருந்து, ஏதோ ஒரு பிரச்சனையில இருந்து நம்ம விடுதலை ஆகணும்ன்றதுக்காக தேவதூதன் என்ன பண்றாரு? நம்மளை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாரு. சரிங்களா? இப்ப பேதுரு வந்து விடுதலை ஆயிட்டாரு. விடுதலை எங்க போறாரு? தேவதூதன் வந்து அழகா கூட்டின்னு போயிட்டு அவங்க தெரு இருக்குல்ல, அவங்க சபையார் ஜெபிச்சுட்டு இருக்காங்கல்ல, அந்த இடத்துல போய் கூட்டின்னு போய் விட்டுறாரு. பேதுருன்னா நினைச்சுக்கிறாரு, இது ஒரு கனவு நினைச்சுக்கிறாரு. என்ன நினைச்சுக்கிறாரு? ஒரு கனவு, நம்ம கனவு காணினுக்கிறோம் பொழுது யாரோ நம்மளை கூட்டின்னு போயினுக்கிறாங்க நினைச்சுக்கிறாரு. ஆனா இது கனவு கிடையாது, அவர் உண்மையாவே நடந்துட்டு இருக்கு, உண்மையாவே அவருக்கு நடந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா அதே மாதிரி போய் கதவை தட்டுறாரு. உள்ள இருக்கிறவங்க கூட நான் நினைச்சுக்கிறாங்கன்னா பேதுரு வரல, யாரோ ஒரு பிரம்ம, அதாவது பேதுரு மாதிரியே இருக்கிற ஒரு நபர், அவரும் ஒரு தூதன் போல இருக்கு, பேதுரு மாதிரியே இருக்கிற தூதன் போல இருக்குன்னு கூட உள்ள இருக்கிறவங்களும் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. இந்த கதையை பாத்தீங்கன்னா நம்ம சண்டே ஸ்கூல்ல போட போறோம். சரிங்களா? அப்ப நம்ம நல்லா இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் ஆன்டி சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன். சரிங்களா? அப்ப வந்து பாருங்க, உள்ள இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களாம், சபையார் எல்லாரும் என்ன பண்ணிருந்தாங்களாம், பேதுருவுக்காக ஜெபிச்சுன்னு இருந்தாங்களாம். அவங்க ஜெபிக்கிற வேலையில தான் தேவதூதன் என்ன பண்ணானா, போய் விடுதலை பண்ணானா. இப்ப நமக்கு ஒரு காரியம் தெரியணும். என்ன காரியம் தெரியணும்னா, நமக்கு ஒரு ராஜா வந்திருக்கிறாரு, இப்போ அமர்ந்திருக்கிறாரு. ஏரோது ராஜா மாதிரி ஒரு ராஜா என்ன பண்றாரு, நம்ம ஸ்டேட், நம்ம இந்தியாவுக்கு வந்து வந்திருக்கிறாரு. இப்ப நம்ம என்ன பண்ணணும், நமக்கு நல்லா தெரியும், ஒண்ணும் இல்லாத போதே ஆடினாங்களே ஆட்டம், இப்போ பதவியில வந்து உக்காந்துன்னு என்ன ஆட போறாங்க, கிறிஸ்துவர்களை என்ன பண்ண போறாங்க, தேவாலயங்கள் மிஷினரிகளை என்ன பண்ண போறாங்கன்னு நமக்கு சொல்லி தெரியணுமா, சொல்லாம தெரியணுமா? சொல்லாமலே தெரியணும். கரெக்டுங்களா? அதாவது தலைவர் வந்து கம்முன்னு இருந்தா கூட இந்த தொண்டர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தொல்லை தாங்க முடியாது. கொசு தொல்லை தாங்க முடியலன்ற மாதிரி அவங்க தொல்லைய தாங்கவே முடியாது. கொசுக்கு ஒரு கொசு வச்சு வச்சா செத்து போயிடும் பாருங்க. அத மாதிரி நம்ம ஒண்ணு பண்ண போறோம். இங்க இருந்து ஜெபிச்சா அங்க வேலை செய்யும். அதாவது பேதுருவ சிறையில பிடிச்சாங்க, சபையாருக்கு தெரியும். சபையார் என்ன பண்றாங்க, ஒன்று சேர்ந்து என்ன பண்றாங்க, ஜெபம் பண்றாங்க. அவங்க எப்படி ஜெபிச்சிருந்தா கர்த்தர் தேவ தூதனை அனுப்பியிருப்பாரு. கரெக்டுங்களா? கர்த்தர் சொல்றாரு, நீ விடுதலை ஆகணும். உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு சிறையிருப்புல நீ இருக்கிற, உன்னுடைய சிறையிருப்பு மாறுவதற்கு ஒரே ஒரு காரியத்தை நீ செய்யணும். என்னன்னா, ஜப வீரர்களை போல எழும்பணும். நம் அனைவரும் எப்படி எழும்பணுமா? ஜப வீரர்களை போல எழும்பணும். இந்த ஜபம் பத்தாது, இந்த ஜபம் நம்ம இது வரைக்கும் எவ்வளவு நேரம் ஜெபிச்சோமோ அந்த ஜபம் பத்தாது, இன்னும் அதிகமா ஜெபிக்க போறோம். சரிங்களா? இன்னும் அதிகமாக நம்ம யாருக்காக ஜெபிக்கணும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, மிஷினரிமார்களுக்காக, வட மாநில ஊழியர்களுக்காக, கிராம ஊழியர்களுக்காக, சபை போதகர்களுக்காக, சுவிசேஷகர்களுக்காக, கர்த்தருடைய சித்தம் செய்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்? ஜெபிக்க போறோம். நம்ம பண்ண வேண்டியதுலாம் இதுதான். ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜபம் மட்டும் பண்ணு, நான் தூதன் அனுப்பி காரியத்தை வாய்க்க செய்வேன். நம்ம போய் இதை பண்ண முடியுமா? பேதுருவை போயிட்டு ஏரோது ராஜா கன்னத்துல டப்புன்னு ஒண்ணு வச்சு பேதுருவை கூட்டிட்டு வர முடியுமா? நம்மளால முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, உன்னால முடிஞ்சதை நீ செய், என்னால முடிஞ்சதை நான் செய்வேன். கரெக்டுங்களா? ஒரு சகோதரி சொல்றாங்க என்கிட்ட, அதாவது நம்ம செஞ்சோம் நம்ம செஞ்சோம்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, ஆவியானவரே தானா செஞ்சிருவாரு. சரி, இன்னைக்கு காலைல இட்லி பண்ணங்க, தானா வந்துச்சா? தானா ஒண்ணும் வரல, அரை மணி நேரம் லேட்டாவே வந்தேன் நான். அப்ப எவ்வளவு நேரம் நான் பண்ணிருப்பேன்? கரெக்டுங்களா இல்லையா? எதுவுமே தானா வராது. நான் சொல்றேன், இது போல நான் ஜெபிச்சாங்க அப்படின்னா நீங்க ஜெபிக்கணுமே இல்லைங்க, ஆவியானவர் தானா செய்வார். ஆவியானவர் எப்படிங்க தானா செய்வாரு? பூமியில ஒரு மனுஷன் வேணும், கர்த்தருக்கு அவர் சித்தம் செய்ய பூமியில ஒரு மனுஷன் வேணும். அதுக்காக தானே மோசே எழுப்புனாரு, இல்லைன்னா அவரே செஞ்சிட்டு இருப்பார்ல. சரி, எசேக்கியேல் தீர்க்கதரிசி போயிட்டு உலர்ந்த பள்ளத்தாக்குல நின்னு தீர்க்கதரிசனம் உரைந்தானே சொன்னாரு. அவரே சொல்லிட்டு இருக்கலாமே, எலும்புகள்லாம் எழுந்திருங்க, மகாசனையை எழுப்பிடுங்க, போய் எசேக்கியேல் முன்னாடி போய் நின்னுடுங்க சொல்லிருக்கலாமே. அவரை கூட்டின்னு போய் அவருக்குள்ள ஒரு பாரத்தை ஏற்படுத்தி அவர் வாயில சொல்ல வச்சு அவர் கண்ணை பார்க்க வச்சு இந்த கர்த்தர் எவ்வளவு பெரியவடான்னு சொல்ல வச்சாருல்ல. கரெக்டுங்களா இல்லையா? உலர்ந்த எலும்புகளும் உயிர்ப்பிக்க தேவனால கூடும்னு எசேக்கியேல் தீர்க்கதரிசி கண்ணு பார்த்துச்சு இல்ல? இன்னைக்கு நம்ம கண்ணு பார்க்க வேணாமா? நம் கர்த்தர் எவ்வளவு பெரியவர்னு பார்க்க வேணாமா? பார்க்க வேணாம்னா நான் வீட்லயே உட்காந்துக்கலாம். ரூம்லயே உட்காந்தே இருந்தா யாரையும் பார்க்க தேவையில்லை, வெளியில வந்தாதான் பார்க்க முடியும். பள்ளத்தாக்குகளை பள்ளத்தாக்கண்ட வந்தாதான் உலர்ந்த எலும்புகளும் உயிர்ப்பிக்கிறது மகா சேனையா நிக்கிறத பார்க்க முடியும். அதாவது நமக்காக வாழ்கிற வாழ்க்கை இருக்குதான், ஆனா நமக்காகவே வாழ்ந்த போதுமா? இல்ல இல்ல. பாத்தீங்கன்னா இந்த வாரம் எல்லாம் ஸ்கூலுக்கு போக போறீங்க, கரெக்டுங்களா? ஸ்கூலுக்கு போக போறீங்க. ஸ்கூலுக்கு போன உடனே ஜபம் இல்ல, பைபிள் படிப்பு இல்ல, பாட்டு இல்ல, ஒண்ணும் இல்ல. மாசத்துல ஒரு நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்க வரணும். சிறு பிள்ளைகள் என்ன பண்ணோம், மாசத்துல ஒரு நாள், இது கண்டிப்பா கவர்மெண்ட் ஹாலிடே ஒரு நாள் வரும். கவர்மெண்ட் ஹாலிடே வந்துச்சு நம்ம இங்க எங்கேயாவது போயிடலாம் அப்படிலாம் நினைக்க கூடாது. கவர்மெண்ட் ஹாலிடே வந்துச்சுன்னா நம்ம உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். உபவாசம் இருந்து அன்னைக்கு சபையார் ஜெபிச்சதால தானே பேதுரு விடுதலையாக்கப்பட்டாரு. இன்னைக்கும் சொல்லுவாங்க, நான் வாட்ஸ்அப்ல ஜெபிக்க சொல்லுவேனா சகோதரிகளை, இந்தாங்க சிஸ்டர் யாரும் பாக்குறது இல்லை, யாரும் கேட்கறது இல்லை, நான் ஜெபம் பண்ண மாட்டேன்னுவாங்க. நான் சொல்லுவேன், அப்படி நினைக்காதீங்க, நீங்க இங்க இருந்து ஜெபிச்சீங்கன்னா அங்க யாருக்கோ ஒருத்தருக்கு வேலை நடக்குங்க அப்படின்னு. பாருங்க, சபையார் அவங்க ரூம்ல உட்காந்து ஜெபிச்சிருக்கிறாங்க, சபையார் அவங்க இடத்துல உட்காந்து ஜெபிச்சிருக்காங்க. பேதுருவுக்கு கர்த்தர் ஆள் அனுப்பியிருக்காரு, தூதன் அனுப்பியிருக்காரு கர்த்தர். ஃபுல்லா போர் சேவகர்கள் இருக்கிறாங்க, சங்கிலிகள் இருக்கு, இரும்பு கதவு இருக்கு. அந்த இடத்துலயே தேவதூதன் வந்து நின்னானா. அப்ப நம்ம ஜெபிச்சா கண்டிப்பா மிஷினரிமார்கள் விடுதலையாக்கப்படுவாங்க. எத்தனை பிள்ளைகள் சீரழிந்து போகிறாங்க, எத்தனை பிள்ளைகள் தற்கொலைக்குள்ளாக போறாங்க, எத்தனை பிள்ளைகளுக்கு எவ்வளவு காரியம் நடக்குது. ஸ்கூல்கள்லயே பாத்தீங்கன்னா போதை பொருளை விற்கிறாங்களாம். ஸ்கூல்ல என்ன பண்றாங்களா, போதை பொருளை விற்கிறாங்களாம். எவ்வளவுக்கு? வெறும் 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு. 100 ரூபாய்னாலும் நம்ம ஜனங்க வாங்கிடுவாங்க. 10 ரூபாய் 20 ரூபாய் வாங்காம இருப்பாங்களா? அவங்க கண்ணெல்லாம் அப்படியே சொருகி போகுதான், காலெல்லாம் ஆடுதான். வீட்டுக்கு வந்தா சாப்பாடு கூட சாப்பிடாம தூங்கிடுறாங்களாம். அவங்க இதுல எடுத்து பார்த்தா சின்ன சின்ன பேக்கெட்டுங்களா இருக்கான், வெள்ளை பேக்கெட்டுங்களாம். இது நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து தீவிரவாதிகள் வந்து என்ன பண்றாங்களா, இறங்கி ஸ்கூல்ல இருக்கிற பிள்ளைகள், தீவிரவாதிகளுக்கு என்ன வேலை, மனித இனத்தை அழிக்கணும். இப்ப பிள்ளைங்க போய் ஒரு பாம்பு போட்டு பிள்ளைங்களை சாவடிக்கிறதும் ஒண்ணுதான், இது போல கஞ்சாக்கு கொண்டு போறதும் ஒண்ணுதான். சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும், இங்க இருந்து நம்ம ஜெபிச்சா கண்டிப்பா எல்லா ஸ்கூல்லயும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, அற்புதம் செய்வாரு. சரிங்களா? நம்ம நமக்காக வாழ மற்றவர்களுக்காக வாழ்றோம். அந்த சபையார் செய்ததை நம்ம செய்யணும். சரிங்களா? நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதம் செய்வார். நமக்கு ஏரோது ராஜா போன்ற அதிகாரிகள் இருக்கலாம். சரிங்களா? ஏரோது ராஜா போன்ற அதிகாரிகள் இருக்கலாம். நேற்று தினத்துல என் கணவர் சொல்லிட்டே இருந்தாரு, ஐயோ இப்படி வந்துருச்சே, இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே சொல்லிட்டு. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், இருப்பா நம்ம ஜெபம் பண்ணலாம், நம்ம ஜெபிக்கலாம். மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், நம்ம இருக்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஆனா ஒரு பக்கம் பெரிய கவலை, ஐயோ வட மாநிலங்கள்ல யோசிச்சு பாக்குறோமே, சாதாரணமாவே அவங்க தொல்லை தாங்க முடியாதே, வட மாநிலத்துல எப்படி அவங்க சுவிசேஷம் அறிவிப்பாங்க, எப்படி அவங்க ஊழியம் செய்வாங்க அப்படி சொல்லிட்டு ஒரு பெரிய கவலையா எங்களுக்கு இருந்தது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஒரு 3 வசனத்தை படிக்கிறேன், கிறிஸ்துவர்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம் ஆயிடும். என்ன வசனம்னா, அப்போஸ்தலர் 12:21, குறித்த நாளிலே ஏரோது ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். என்ன பண்ணானா, சூப்பரா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு அலங்காரம்லாம் பண்ணிக்கின்னு சேர்ல வந்து உட்கார்ந்து பிரசங்கம் பண்றான். ஓகே, அப்பொழுது ஜனங்கள் இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். இன்னைக்கு அவங்களெல்லாம் என்ன பண்றாங்க, கடவுளாம். நான் யூடியூப்ல வந்து செய்தி பாக்குறேன், நம்ம டிவில இருந்தாலும் யூடியூப்ல செய்தி பாக்குறேன். கடவுள் வந்துட்டாரு, கடவுள் வந்துட்டாரு.
பேர் கூட போடல, அவர் பேர் கூட சொல்ல மாட்டாங்களாம். கடவுள் வந்துட்டாராம் ஆட்சியில. இவங்க வந்து தேவ ஜனங்கள்லாம் சொன்னாங்களா, இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று என்ன பண்ணாங்களா, ஆர்ப்பரித்தார்கள். யூடியூப்ல கமெண்ட்ஸ் போடுகிறார்கள். அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால், அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான். பாத்தீங்களா? கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் சந்தோஷம், ஒரே சிரிப்பு தான். எனக்கு ஒரே மனசுல இருந்துல ஒரே சந்தோஷம், ஹாப்பியா ஆயிடுச்சு எனக்கு. ஆஹா, சூப்பரா பாத்துக்குவீங்க பாப்போ. அந்த யூடியூப் கமெண்ட்ஸ் போட்டதுக்கும் கர்த்தர் வார்த்தை வந்ததுக்கும் நீ ஏன் கவலைப்படுற? கர்த்தருடைய தூதனை கொண்டு விடுவிக்கவும் செய்வேன். கர்த்தருடைய தூதனை கொண்டு யாரை அடிக்கணும், யாரை எங்க நான் என்ன பண்ணணும் எனக்கு தெரியும். நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஜபம் தான். நீ ஜபம் பண்ணு, நான் பாத்துக்கிறேன்னாரு ஆண்டவர். நீ ஜெபி, நீ ஆயத்தப்படு, அநேகரை ஆயத்தப்படுத்து, நீ குணப்படு, உன் சகோதரனை பலப்படுத்து. இது நம்மளுடைய கடமை. கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்டு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. அதனால ஒரு காரியம் நமக்கு நல்லா தெரியணும், நாம் விடுதலையா இருப்பதற்கு, நம்ம விடுதலையா இருப்பதற்கு ஒரே ஒரு வழி ஜபம் மட்டும்தான். அதனால உபவாச ஜபத்துல இப்ப வருகிற அனைவரும் தொடர்ந்து வாங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போன பிறகு மாசத்துல ஒரு நாள் பிள்ளைகளின் உபவாச ஜபத்துல என்ன பண்ணுங்க, உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. சரிங்களா? நீங்க ஜெபிக்கிற ஜபத்துல தேசத்துல ஒரு மாற்றம் உண்டாகும். அநேக பிள்ளைகள், அநேக ஸ்கூல்ஸ்ல இருக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் வாழ்விலெல்லாம் அற்புதங்கள் நடக்கும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, இப்பொழுது நாங்கள் வேதத்தை தியானித்தது போல தகப்பனே, உம்முடைய சித்தத்தை செய்த பேதுரு சீஷனுக்காக, அப்போஸ்தலர்களுக்காக, தேவனுடைய ஊழியர் செய்தவருக்காக, தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்லி வந்தவருக்காக, தேவ வசனம் வளரணும், சபை பெருகணும் என்று நினைத்த பேதுருவுக்காக நீர் தேவ தூதனை அனுப்பினது போல தகப்பனே, இந்த வேத வசனத்தை தியானிக்கிறவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் நீர் தேவ தூதனை அனுப்புவீராக. எந்த காரியத்திலே, எந்த பகுதியிலே சிறைப்பட்டு அவர்கள் வாழ்க்கை இருக்கிறதோ, நம்பிக்கை உள்ள சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன தகப்பனப்பா, இந்த வேதத்தை தியானிக்கிறவருடைய அப்பா நம்பிக்கை இருக்கிற சிறைகள் அரணுக்கு திரும்புவார்கள, கர்த்தருடைய வார்த்தைக்கு திரும்புவார்களாக, கர்த்தர் சித்தம் செய்ய திரும்புவார்களாக, அவர்கள் வாழ்க்கையில ரெட்டிப்பான நன்மை பெற்றுக் கொள்வார்களாக, அதை இன்றைக்கே அனுபவிப்பார்களாக என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.